அனைவரையும் நானும் ஒரு முறை வருக வருக என்று வரவேற்கிறேன். இப்பொழுது உங்கள்
பல லட்சம் மக்கள் கூடக்கூடிய மிகப்பெரிய மாநாடாக தமிழ்நாட்டிலே பேசக்கூடிய அந்த அடிப்படையிலே இந்த கரூர் மாவட்டத்தின் சார்பாக பல ஆயிரம் பேர்
இந்த மாநாடு சம்பந்தமாக.
நீங்க இருக்கக்கூடிய பதவி பகுதி சார்பாக எவ்வளவு பேர் நீங்கள் அழைத்து வருவீர்கள்? அதே போல மகளிர் சங்கத்தின் சார்பாக, பாட்டாளி இளைஞர் சங்கத்தின் சார்பாக, மாணவர் சங்கத்தின் சார்பாக, தமிழ்நாடு உழவர் பேர் இயக்கத்தின் சார்பாக.
பெரும்பான்மை மக்களுடைய தொழிலாக இருக்கக்கூடிய விவசாய பெருங்குடி மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கைகளை முன்வைத்து தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் நிறுவனராக கொண்ட தமிழ்நாடு உழவர் பேர் இயக்கத்தினுடைய மாநில மாநாடு வருகின்ற டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்னாம் தேதி திருவண்ணாமலையிலே நடைபெற இருக்கிறது. இந்த மாநாட்டிலே தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்களும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் மற்றும் விவசாய சங்கங்களுடைய தலைவர்கள் எல்லாம் கலந்து கொண்டு சிறப்புரையாற்ற இருக்கிறார்கள். இந்த மாநாட்டில விவசாயிகளுடைய நீண்ட கால பிரச்சனைகள், தீர்க்கப்படாத இருக்கக்கூடிய பிரச்சனைகள், குறிப்பாக விவசாய பெருங்குடி மக்கள் உற்பத்தி செய்யக்கூடிய அந்த விவசாய பொருட்களுக்கு விவசாயிகளை விலை நிர்ணயம் செய்யப்பட வேண்டும். விவசாய பெருங்குடி மக்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும். அவர்கள் விவசாய நிலங்களில விவசாய தொழிலில் ஈடுபட்டு அங்கே அகால மரணம் அடையக்கூடிய விவசாயிகளுக்கு குடும்பங்களுக்கு இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் வழங்கப்பட வேண்டும். விவசாயிகளுக்கு ஓய்வூதியம் வழங்கப்பட வேண்டும். இப்படிப்பட்ட பல்வேறு மாநிலத்தில் இருக்கக்கூடிய நீர்வள ஆதார பிரச்சனை, விவசாயிகளை பாதிக்கக்கூடிய பிரச்சனைகள், பன்னாட்டு நிறுவனங்களுக்கு விளைநிலங்களை ஆக்கிரமிப்பு செய்து கொடுக்கக்கூடிய அந்த நிலைகளை எல்லாம் தடுக்கக்கூடிய நிலையிலே இந்த மாநாடு முக்கிய காரணங்களை கொண்டு இந்த மாநாடு நடைபெற இருக்கிறது. இந்த மாநாட்டிலே தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற விவசாய பெருங்குடி மக்கள் பல லட்சம் பேர் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே கரூர் மாவட்டத்தின் சார்பாக பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட உழவர் பெருமக்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்று மருத்துவர் ஐயாவின் சார்பாக, தமிழ்நாடு உழவர் பேர் இயக்கத்தின் சார்பாக வேண்டுகோள் விடுப்பதற்காக இந்த நிகழ்ச்சி இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் இந்த கரூர் மாவட்டத்தில் பெரும்பாலும் காவிரி ஆற்று பகுதிகளிலே அதிகமாக ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்கள் மணல் கொள்ளையடிக்கின்ற காரணத்தினாலே நிலத்தடி நீர் பெருமளவில் பாதிக்கப்பட்டு விவசாயம் பெருமளவிலே இங்கே பாதிக்கப்படுகிறது. அதை போல விவசாய நிலங்களிலே மண்களை அதிகமாக வெட்டி கடத்தப்படுவதால் ஒரு தரமான மண்கள் இங்கே ஒட்டுமொத்தமாக வேளாண் மக்களுடைய அந்த மண்கள் எல்லாம் கொள்ளையடிக்கப்படுகிறது. அதே போலவே இந்த மாவட்டத்தில் அதிகப்படியான கல்குவாரிகள் இருக்கின்ற காரணத்தினால் இந்த மாவட்டத்தினுடைய சுற்றுப்புற சூழல் ஒட்டுமொத்தமாக மிகப்பெரிய ஒரு அபாய கட்டத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. இதுக்கு வந்து ஒரு வரம்பு இருக்கிறது. இந்த பகுதியிலே இத்தனை அடிதான் இந்த குவாரிகள் வெட்டப்பட வேண்டும், இத்தனை குவாரிகள் தான் இயங்கப்பட வேண்டும் என்கின்ற ஒரு கட்டுப்பாடு இருக்கிறது. ஆனால் அதையெல்லாம் வரம்பு மீறி இங்கே இந்த மாவட்டத்திலே ஆளுங்கட்சி இருக்கின்றவர்கள் அத்துமீறி இங்கே நடந்து கொண்டிருக்கிறார்கள். அதை போல தம் தமிழக அரசாங்கத்தினுடைய விவசாயிகளுக்கு கொடுக்கக்கூடிய மானியத்தில் கொடுக்கப்படக்கூடிய பொருட்கள், மானியங்கள் அனைத்தும் ஆளுங்கட்சி சார்ந்தவனுடைய தலையீடுகளிலே அவர்களுக்கு சாதகமான ஆட்களுக்கு மட்டுமே போய் சேர்கிறது. உண்மையான விவசாயிகளுக்கு அது போய் சேர வேண்டும். இதையெல்லாம் வலியுறுத்தி தான் இந்த மாநாடு வருகின்ற டிசம்பர் இருபத்தி ஒன்னாம் தேதி திருவண்ணாமலையிலே நடைபெற இருக்கிறது. ஆகவே இந்த மாநாட்டிற்கு அரசியல் கட்சிகள் பாகுபாடு இல்லாமல், ஜாதி மத பாகுபாடு இல்லாமல் ஒட்டுமொத்த உழவர் பெருமக்களும் இந்த மாநாட்டிலே கலந்து கொள்ள வேண்டும் என்று மருத்துவர் ஐயாவின் சார்பாக, தமிழ்நாட்டு உழவர் பேர் இயக்கத்தின் சார்பாக நான் கேட்டுக்கொள்கிறோம்.
சார், இந்த மாநாட்டில் இப்போ உங்க தலைவர்கள் கலந்துக்க சொல்லிதும்
மாற்று அரசியல் கட்சிகளை, அதாவது விவசாய சங்கங்களுடைய தலைவர்கள் வந்து பங்கெடுத்துக் கொள்வார்கள்.
இல்லை, அதான் கேட்குறேன்.
இது வந்து அரசியல் கடந்து விவசாய பெருங்குடி மக்களுக்காக நடத்தப்படுகின்ற மாநாடு.
அது இல்லாம ம்.
ஆகவே இது மாநாட்டிலே விவசாய சங்கங்களுடைய தலைவர்கள் பெரும் பல பேர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றுகின்றார்கள்.
நெல்லுக்கான ஆதார விலை.
மிக குறைந்த அளவில் தான் வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே அது வந்து நாங்கள் வந்து வலியுறுத்துவது, கரும்புக்கு வந்து ஒரு டன்னுக்கு ஐயாயிரம், அதே போல வந்து குவிண்டாலுக்கு நெல்லுக்கு வந்து நாலாயிரம் இப்படி வழங்க வேண்டும் என்பதை வந்து இந்த மாநாட்டிலே நாங்கள் வலியுறுத்துகிறோம்.
சொல்லியிருக்கீங்க அதில்.
எத்தனால்
எத்தனால் வந்து இதுக்கு அந்த கரும்பு சக்கையிலேருந்து எடுக்கிறாங்க இல்லையா, இது வந்து அந்த எரிபொருளை பயன்படுத்துன்னு சொல்லி.
ஆமாம், எத்தனால நாங்கள் வந்து எரிபொருளாக பயன்படுத்தணும். இதை நீண்ட காலமாக எங்கள் மருத்துவரையா இருபத்தைந்து ஆண்டு காலமாக சொல்லி வருகிறார். ஆனால் முழுக்க முழுக்க அனைத்தையும் வந்து இப்போ ஆளுங்கட்சிகள் அவங்களுடைய ஆட்கள் வந்து சாராய ஆலைகள் நடத்தப்படுவதால் முழுக்க முழுக்க அதை வந்து எடுத்துக்கொண்டு சாராய உற்பத்தி தான் இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறார்.
கல் இறக்குறதுக்கு ஏதாவது கொஞ்சம்.
பொதுவாக மருத்துவர் ஐயாவை பொறுத்தவரை முழுமையாக போதைப் பொருட்கள் அது எந்த ரூபத்தில் வந்தாலும் போதைப் பொருட்கள் என்பது அனுமதிக்க முடியாது. அது மனித சமுதாயத்தினுடைய குறிப்பாக மூளை மூளைகளை வந்து சிதைக்கக்கூடிய, ஒரு மனிதனை தவறான செயலுக்கு ஈடுபடுத்தக்கூடிய மதுபானமாக இருந்தாலும் சரி, அது கல்லாக இருந்தாலும் சரி, அல்லது வேறு வகையான போதைப் பொருட்கள் கஞ்சா, அபினி இப்படி போன்ற பொருட்கள் எதுவாக இருந்தாலும் அது முழுமையாக பாட்டாளி மக்கள் கட்சியோ அல்லது தமிழ்நாடு உழவர் பேரியக்கமோ முழுமையாக அது இருக்கக்கூடாது என்பதுதான் எங்களுடைய கொள்கை, மருத்துவர் ஐயாவுடைய கொள்கை.
சார், உங்கள் பேர் சொல்லுங்கள்.
இலா வேலுசாமி, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், மாநில செயலாளர், தமிழ்நாடு உழவர் பேரியக்கம்.
Thank you.
அனைவரையும் நாடு முழுவதுமே வருக வருக என்று வரவேற்கிறேன்.